கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் தேவ ஜனங்களே, என் சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிற உயிருள்ள வார்த்தை என்னவென்றால், நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 33வது வசனம். காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். ஆமேன், ஹல்லேலூயா. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்தாங்க சொல்கிறாங்க, காரியத்தை சித்திக்கிறவர், காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர் கர்த்தர். அதனால ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்தாங்க சொல்கிறாங்க, நீங்கள் அநேக காரியங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீங்களா? அதாவது நீங்கள் ஒரு வாகனம் வாங்கலான்னு எதிர்பார்த்து அது வாங்க முடியாமல் தடையாக இருக்கிறதா? அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுறாருங்க. வீடு வாங்கலான்னு நினச்சி வாங்க முடியாமல் நீங்கள் தடையாக இருக்குதுங்களா? அந்த காரியத்தையும் வாய்க்க பண்ணுறாருங்க. அல்லது கற்பத்தின் கனியில் தடையாக இருக்குதாங்க, அதுவும் உங்களுக்கு வாய்க்க பண்ணுறாருங்க. அல்லது யார்கிட்டையாவது நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு வாங்கவே முடியாமல் தவிச்சு கொண்டிருக்கிறீங்களா? அவங்க இன்றைக்கே கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கும் கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்கிறாருங்க. இப்படி அநேக காரியங்களில் நீங்கள் தடைப்பட்டு தடைப்பட்டு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இல்லைங்க, அந்த காரியத்தை கர்த்தர் இன்னைக்கு வாய்க்கு பண்ண போகிறாருங்க உங்களுக்காக. அதனால் நீங்கள் விசுவாசிங்க, கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் சரி செய்து உங்களுக்கு ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறாருங்க. அதனால் கவலையே படாதீங்க. ஸ்தோத்திரம். அதனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருங்க. உங்கள் கூடவே இருந்து உங்களை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறாருங்க. ஹல்லேலூயா, ஆமேன், ஸ்தோத்திரம்.